மேலறை தியானம், ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் டேவிட் ரசல், இலினோயிஸ், யுஎஸ்ஏ. தலைப்பு அன்பான சமூகத்தினர். வாசிக்க வேண்டிய வேத பகுதி கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். நீங்கள் எல்லாரும் கிறிஸ்துவின் இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தில் எனக்கு பதினோரு வயதாயிருந்த காலத்தில் எமது குடும்ப நண்பரும் நான் பாட்டி என்று அழைக்கும் வைத்தியர் அபிக்லெமன் ஜாக்சன் அவர்களுடன் லூயிஸ்வில் என்ற இடத்தில் இலையுதிர் காலத்தை நானும் எனது தாயாரும் கழித்தோம். நான் அங்கிருந்த ஆபிரிக்க அமெரிக்கர்களுக்கான பாடசாலையில் சேர்ந்து படித்தேன். பாட்டியின் அயலார் பாடசாலையில் எனது சக மாணவர்கள், ஆலயம் அனைத்தும் ஆபிரிக்க அமெரிக்கர்களே. அங்கிருந்த பாடசாலைகளின் மேற்பார்வையாளர் வெள்ளையரின் பாடசாலையில் என்னை சேர்க்கும்படி பாட்டியை வற்புறுத்தினார். ஆனால் பாட்டி மறுத்ததுடன் அவருக்கு அங்கே நல்ல நண்பர்கள் இருப்பதாகவும் சொன்னார். ஒரு நாள் காலையில் அங்கிருந்த ஆபிரிக்க மெதடிஸ்த ஆலயத்தில் ஒரு கூட்டத்தில் பேசுவதற்காக பாட்டி அருட்பணி கலாநிதி மார்ட்டின் லூதர் கிங் இளையவர் அவர்களுடன் போனார். என்னை அவருக்கு அறிமுகப்படுத்தினார். அன்று மாலையில் கலாநிதி கிங் அவர்கள் பாட்டி வீட்டிற்கு வந்திருந்தார். என்னுடன் பேசிக்கொண்டிருந்தவர், கருத்த பிள்ளைகள் மத்தியில் நீர் மட்டும் வெள்ளையாக இருப்பது உமக்கு எப்படி இருக்கிறது என்று கேட்டார். நான் சில வினாடிகள் எனது சமூகம் பற்றி யோசித்துவிட்டு அது சாதாரணமானது என்றேன். கலாநிதி கிங் அவர்கள் குறிப்பிடும் அன்பான சமூகம் எமது நிறத்தை பற்றி நினைக்காமல் மற்றவரின் நிறத்தை மதிப்பதாகும். ஒருவர் கண்களை ஒருவர் பார்த்து கடவுளின் பிள்ளையை அங்கே காணும்போது சமூகத்தை காண்கிறோம். ஜெபம். அன்பான இயேசுவே, நீங்கள் எம்மில் காண்பிக்கும் அன்பு நாம் மற்றவரை நேசிப்பதில் வெளிப்படட்டும். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: மற்றவரில் கடவுளை அடையாளம் காணும்போது அங்கே சமூகம் உருவாகிறது. கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.